அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய பல்வேறு விஷயங்களை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கின்றோம். அதன் தொடரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி கற்றுக் கொடுத்த ஒரு நபிமொழியைத்தான் உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கின்றேன். அன்னை ஆயிஷா நாயகி அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபினுடைய 486வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே ஆயிஷா நாயகி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். என்னுடைய அறையிலே வந்து தங்கினார்கள். தங்கிய நபி அவர்களை திடீரென காணவில்லை. ஒருவேளை அவர்கள் வேறு எந்த மனைவியினுடைய வீட்டுக்காவது சென்றிருக்கலாம் என்பதாக நான் சென்று பார்த்தேன், எங்கும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய மண்ணறையான ஜன்னத்துல் பக்கியிலே இருந்து துஆ செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் இந்த துஆவை செய்து கொண்டிருந்தார் என்பதாக கூறுகிறார்கள். எனவே நான் அதை பார்த்து விட்டு நான் வந்து விட்டேன். அந்த ஒரு நீண்ட ஹதீஸ் நான் பார்த்த உடனே நான் ஒடியாந்துட்டேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பின்னால் வந்தார்கள், வந்து கேட்பாங்க, ஆயிஷாவே, உனக்கு அல்லாஹும் ரசூலும் துரோகம் செய்து விடுவார் என்பதாக நினைத்தாயா என்பதாக. ஏன்னா நைட்டு காணுமோன்னு தேடி வந்துட்டாங்கல்ல, உனக்கு ஏதாவது நான் துரோகம் செய்து விடுவேன் என்பதாக நீ கருதினா என்பதாக கேட்பார்கள். ஆயிஷா நாயகி சொல்வார், அப்படி அல்ல, காணும் தேடி வந்தேன் என்பதாக சொல்லி என்ன செய்வாங்க, அவர் சொல்லுவார்கள். அப்ப அந்த ஜன்னத்துல் பக்கி என்ற உயர்ந்த ஒரு கபிரஸ்தான், உயர்ந்த மன்னரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் மாத்த ஃபி அஹதில் ஹரமைன் கான ஆமினன். சொல்வார்கள், யார் இந்த இரண்டு ஹரமிலே மூத்தாகிறார்களோ அவர்கள் மறுமையினுடைய எல்லா வகையான ஆபத்துகளை விட்டும் அச்சமற்றவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா நமக்கு அதை நசீபை வழங்குவானாக. இப்ப அந்த மன்னரை என்பது அடக்கம் செய்யப்பட்டாலே ஒரு பெரும் பாக்கியம். ஜன்னத்துல் பக்கி என்பது மதீனாவிலே இருக்கிறது, ஜன்னத்துல் மஹல்லா என்பது மக்காவிலே இருக்கிறது. இப்ப அந்த ஜன்னத்துல் பக்கியிலே பெருமானார் செய்த துவா தான் இந்த துவா. பெருமானார் என்ன துவா செய்யறாங்க? அல்லாஹும்ம அஊது பிக்க, அல்லாஹும்ம அஊது பிரிலாக்க மின் சஹத்திக்க, அல்லாஹும்ம அஊது பிரிலாக்க மின் சஹத்திக்க. யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்திலிருந்து உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். வபி முஆஃபாத்திக்க மின் உகூபத்திக்க, உன்னுடைய தண்டனையிலிருந்து உன்னுடைய மன்னிப்பை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக்க மின்க, உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற கஷ்டத்திலிருந்து சோதனையிலிருந்து உன்னிடமே நான் பாதுகாவல் தேடுகிறேன். மூன்றே விஷயம்தான். இந்த மூன்றுமே மிக முக்கியமானது. முதலாவது என்ன கேட்கிறாங்க? யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்திலிருந்து என்னை பாதுகாத்து உன்னுடைய பொருத்தத்தை வழங்குவாயாக. அதான் அர்த்தம். உன்னுடைய கோபத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, உனது பொருத்தத்தை வழங்குவாயாக. உண்மையிலேயே அல்லாஹுடைய கோபம் ஒரு மனிதன் மீது ஏற்பட்டு விட்டால் அவன் மிகப்பெரிய துர்பாக்கியசாலி. இந்த உலகத்திலே ஒரு பெரிய மனிதர்களுடைய கோபம் ஏற்பட்டு விட்டாலே எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது. நேரடியாக மறைமுகமாக நமக்கு எவ்வளவு சிரமங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவு சிரமங்களை கொடுத்து விடுவார்கள்.
அப்படி இருக்கிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய கோபம் ஒரு மனிதன் மீது ஏற்பட்டு விட்டால் அவன் எவ்வளவு பெரிய துர்பாக்கியசாலி. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய கோபம் ஏன் ஏற்படுகிறது? அவனுடைய பாவத்தினால் ஏற்படுகிறது. அப்போ உன்னுடைய கோபத்திலிருந்து அப்படின்னு கேட்டா, உன்னுடைய கோபத்துக்கு காரணமான பாவத்திலிருந்து எங்களை பாதுகாத்து உன்னுடைய பொருத்தத்தை வழங்கு என்று சொன்னால், உனது பொருத்தத்தை பெற்றுத் தருகின்ற அமல்களை செய்கிற பாக்கியத்தை கூடிய என்பது அர்த்தம். அல்லாஹ் எப்ப கோபப்படுவான்? தப்பு செஞ்சாதானே கோபப்படுவான். அப்ப வந்துகிட்டு உன்னுடைய கோபத்தை ஏற்படுத்துகிற காரியங்களை எல்லாம் நான் செய்து விடாமல் உன்னுடைய பொருத்தத்தை, அன்பை பெற்றுத் தருகிற காரியத்தை செய்கிற பாக்கியத்தை கொடு என்பதாக நம்ம அல்லாஹ்ட்ட கேட்போம். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹுடைய அன்பு என்பது சொர்க்கத்தை விட உயர்ந்தது. ரிதுவான மினல்லாஹி அக்பர். அல்லாஹு தஆலா சொர்க்கத்தின் பாக்கியங்கள் எல்லாம் சொல்லுகின்றான். சொர்க்கத்திலே உயர்தரமான வாழ்க்கை இருப்பதை எல்லாம் சொன்னதற்கு பிறகு அல்லாஹு தஆலா கூறுகிறான், இதை விட அல்லாஹுடைய பொருத்தம் மிக பெரியது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே ஒரு கணவன் மனைவிகள், ஒரு பெற்றோர் பிள்ளைகள் ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள், உயர்ந்த மாளிகையில சகல வசதியோட வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்குள்ள அன்பு இல்லை இல்லாவிட்டா அந்த வாழ்க்கை கஷ்டமான வாழ்க்கை தான். ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிடிக்கல, என்ன செய்வாங்க? நரக வாழ்க்கை தான். வெளியில பாக்குறதுக்கு வேணும்னு சொல்றோம், என்ன அப்படின்னு உள்ள உள்ள போய் பார்த்தோம்னா அப்படின்னு, நான் நரகத்துல கிடக்கேன் சார் அப்படின்னு அணு அணுவா சாவடிக்கிறார் என்பதாக சொல்லுவாங்க. அல்லது சில கணவர் சொல்லுவாங்க அப்படின்னு, என்ன செய்யறதுன்னு தெரியல, கட்டியாச்சு, வேற வழி இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கோம் என்பதாக. ஆனா வெளியில நாம் என்ன பார்க்கிறோம்? நல்லா வாழ்றாங்க என்பதாக. அது ஒரு நரக வாழ்க்கை. அதே நேரத்துல ஒரு சிம்பிளா ஒருத்தவங்க வாழ்றாங்க, நேசமாக வாழ்கிறார்னு சொன்னா அது ஒரு பாக்கியமான வாழ்க்கை தான். ஒரு மாற்றுத்திறனாளியாக என்ன செய்கிறார் ஒருவர், என்ன செய்கிறார், ஒரு வண்டியில போறாரு, பின்னால மனைவி உட்கார்ந்து சிரிச்சு பேசிக்கிட்டு போறாங்க, சிரிச்சு ஜாலியா பேசிக்கிட்டு போறாங்க. அது ஒரு உயர்தரமான வாழ்க்கை தானே. அந்த உடல் ரீதியான குறைகளை மறந்து வாழ்றாங்க, சந்தோஷமா வாழ்றாங்க இல்லையா? அப்ப இந்த உலகத்திலே அன்பு என்பதுதான் மிகப்பெரியது. அதை விட அல்லாஹுடைய அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டால் எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால என்ன கேட்கிறோம்னா, யா அல்லாஹ் உன்னுடைய அன்பை தருவாயா, உன்னுடைய அன்பை பெற்றுத் தருகிற காரியத்தை எனக்கு வழங்குவாயா. அல்லாஹுடைய அன்பை பெற்றுத் தரக்கூடிய நிறைய காரியங்கள் இருக்கிறது. உதாரணமா பெருமானார் சொல்வாங்க, ரிதர் ரப்பு ஃபீ ரிதல் வாலித், தந்தையினுடைய பொருத்தத்திலே அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது, தந்தையின் கோபத்தில் அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், நான் பெற்றோரிடத்தில் நான் நல்லபடியாக நடந்து அவருடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலமாக உனது பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிற பாக்கியத்தை கொடு. பெற்றோரிடத்துக்கு அவர்கள் ஒழுங்காக நடந்து கொள்ளாமல் அவர்கள் கோபப்பட்டு அதன் மூலமாக உன்னுடைய கோபம் ஏற்பட விட்டு நீ பாதுகாப்பாய். இதுதான். இதே மாதிரி அடுத்து இரண்டாவதாக முஆஃபாத்திக்க மின் உகூபத்திக்க. யா அல்லாஹ், உன்னுடைய தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து உனது மன்னிப்பை வழங்குவாயா. இப்ப அல்லாஹ்வுடைய தண்டனை ஒருவனுக்கு எப்ப ஏற்படும்? அவருடைய பாவத்தினால் ஏற்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றுக்கும் அதான் அர்த்தம். அல்லாஹ் இவனுடைய தண்டனை ஏற்படுத்துகின்ற பாவங்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கிவிட்டால் யாராவது தப்பிக்க முடியுமா? யாரும் தப்பிக்க முடியாது. உலகத்தினுடைய தண்டனையிலே இருந்தா வேண்டுமானால் ஒருவன் தப்பிக்கலாம். ஒரு அவனா தெரியாம போய் உட்கார்ந்துருப்பான், இல்லைன்னா அவனை வந்து யாராவது ஒரு முக்கியஸ்தர் முக்கியமான புள்ளி போய் ஒளிச்சு வச்சிருப்பாரு. உலகத்திலே சாத்தியம். அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்வுடைய தண்டனை இருந்து ஒருவன் தப்பிக்க முடியுமா? முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் சொல்லுவானே இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாரு, மகனே என்ன செய்யறது, நீரூற்றுக்கள் புறப்பட ஆரம்பித்து விட்டது. வஃபார தன்னூர், நீரூற்றுக்கள் புறப்பட ஆரம்பிச்சிருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, நீ கலிமாவை சொல்லி கப்பலை ஏறிக்கொள். அவன் சொல்லுவா, சாவிலா ஜபலி யாசிமி, அதெல்லாம் கலிமாவெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் மலையிலே ஓடி சென்று நான் என்ன உச்சிக்கு போயிருவேன் என்பதாக சொன்னான். வாலிப வயசு, வயசு கோளாறு சொன்னான். அவன் ஓடினான், ஓடி இவன் தப்பித்தானா? அது என்ன செய்த, 6 மாத காலம் இந்த பெய்த மழை இல்லை அப்படின்னு, 6 மாசம் பெய்த மழை, அந்த மழைக்கு மேல தண்ணி போச்சு, அவன் அடிச்சுக்கிட்டு போயிட்டான். பார்த்தோம் கதறுவாரு, யா அல்லாஹ் இன்னப்னி மின் அஹ்லி, யா அல்லாஹ் என்னுடைய மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன். அல்லாஹ் சொல்லுவான், அவன் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவனே அல்ல, அவன் கலிமா சொல்லல அப்படிங்கிறத அவன் குடும்பத்தை சார்ந்தவனே இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இப்ப என்னன்னா, அல்லாஹுடைய தண்டனை ஒருவனுக்கு ஏற்பட்டு விட்டால் அவன் தப்பிக்க முடியுமா? யாரும் தப்பிக்க முடியாது. அதைத்தான் பெருமான் அந்த துவாவை கற்றுத்தராங்க. யா அல்லாஹ் உன்னுடைய தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து உனது மன்னிப்பு எனக்கு வழங்கி விடுவாயாக என்பதாக. மூன்றாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, வஅஊது பிக்க மின்க, உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற சோதனைகளில் இருந்து உன்னிடமே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா சோதனைகளும் அல்லாஹ்விடமிருந்தான் ஏற்படுகின்றது. அந்த சோதனைகளுக்கான தீர்வு புகலிடம் அல்லாஹ்வாகத்தான் இருக்கின்றார். ஏன்னா இந்த உலகத்துல மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் கொடுப்பது அல்லாஹ் தான் கொடுக்கிறான். அப்ப உன்னிடமிருந்து எனக்கு ஏற்படுகின்ற எல்லா வகையான சோதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கிவிடு. அதை நீக்குகிற சக்தி உனக்குத்தான் இருக்கு. அல்லாஹ் சொல்வா இல்லையா, வம்சஸ்கல்லா பில்லுரின் பலா காஷிஃப லஹு இல்லா. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தை நீக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யார் இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற உன் மூலமாக உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற எல்லா வகையான கஷ்டங்களை விட்டும் யாரெல்லாம் நீயே என்னை பாதுகாப்பாயா என்று சொன்னால், அல்லாஹ் ஒருவனுக்கு பாதுகாவலாக ஆகிவிட்டால் எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா?
ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றிலே கூட அல்லாஹ் தஆலா சொல்லுவான் இல்லையா? முதல்ல என்ன செஞ்சாங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைத்துத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அனுப்புவார்கள். போய் கிணத்துல தள்ளிட்டாங்க. 10 பேர் சேர்ந்து ஒரு ஆள் கிணத்துல தள்ளிட்டான். அப்ப என்ன, அடுத்து அந்த உணவை வாங்குவதற்கு செல்கிற நேரத்திலே என்ன செய்யறாங்க? அல்லாஹு கைருல் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ்வே சிறந்த பாதுகாவலன், அவன் இரக்கமுடையவன் என்பதாக என்ன செய்தாங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த துஆவை ஓதிவிட்டு அனுப்பினார்கள். அல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். அந்த பிரிந்து போன குடும்பத்தை அல்லாஹு தஆலா ஒன்று சேர்த்தான். காணாமல் போன குழந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கொடுத்தான். மகனுடைய ஏக்கத்திலே அழுது அழுது வாடி போன வந்துட்டு தந்தைக்கு அல்லாஹு தஆலா கண் பார்வையை கொடுத்தான். அப்ப அல்லாஹுடைய பாதுகாப்பை எல்லாட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கணும். இந்த துஆவை அதிகமாக ஓதணும். அல்லாஹு கைருல் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், நீயே சிறந்த பாதுகாவலன், நீயே சிறந்த இரக்கமுடையவன். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்யறாங்க? 10 வயதாக இருக்கிற நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க? மக்காவில் இருக்காங்க. மதீனாவுக்கு கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அவங்க போறாங்க. அந்த தாயார் இந்த துஆ ஓதி அனுப்பி வச்சாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு என்ன செய்யறாங்க? ஆண் துணை இல்லை, கணவர் இல்லாத ஒரு பெண். இவங்க சொல்றாங்க என்ன சார், நான் மதீனாவுக்கு கல்வி படிக்க போறேன். ஏன்னா மக்காவில கல்வி படித்து முடிச்சுட்டாங்க. மக்காவில் இருந்த அறிஞரிடத்திலாம் கல்வியை படித்து முடித்து விட்டார்கள். மதீனாவில தான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இருக்காங்க. அவங்களோட கல்வி படிக்க போலாம்னு நினைக்கிறாங்க. ஒற்றை மகன், தனக்கு ஆதரவாக இருக்கின்ற மகன் கல்விக்காக போறோம்னு சொல்றாரு. மகன் அனுப்புறாங்க. அதே நேரத்துல மகனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு வியாபார கூட்டம் மதீனாவுக்கு போய் அதோட அனுப்பி விடுறாங்க அப்படின்னு. அப்ப இதை ஓதி அனுப்புனாங்க, யா அல்லாஹ் நீயே சிறந்த பாதுகாவலன், நீயே இரக்கமுடையவன் என்பதாக. இந்த துஆவினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தஆலா அவருக்கு பாதுகாப்பையும் கொடுத்தார், உதவியையும் கொடுத்தார். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய பொறுப்பிலே வைத்து என்ன செஞ்சாங்க? இவங்க போன உடனே இவங்க பேசுகிற நேரத்திலே அவங்களுக்கு என்ன தனி ஒரு அன்பு ஏற்பட்டு போனது. ஒரு 10 வயசா இவ்வளவு பெரிய அறிஞராக இருக்கிறவங்க சொல்லி தன்னுடைய பாதுகாப்புல வச்சு அவருக்கு தேவையான எல்லா உணவு போக்குவரத்து எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு 3 வருஷம் கழிச்சு அனுப்பி விடுறாங்க. மதீனாவுக்கு வந்து 13 வயசுல காபத்துல்லாவுக்கு இமாம் ஆயிட்டாங்க. அப்ப இந்த துவா அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமானது. அல்லாஹ் கைரு ஹாஃபிலா வ அர்ஹமுர் ராஹிமீன். அப்ப என்ன செய்யணும் நம்முடைய வாழ்க்கையில இந்த துவா அதிகமாக ஓதணும். என்ன அப்படிங்கிறா, யா அல்லாஹ் உன்னுடைய கோபத்திலிருந்து பாதுகாத்து உன்னுடைய பொருத்தத்தை அன்பை வழங்குவாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய தண்டனையிலிருந்து பாதுகாத்து உனது மன்னிப்பை வழங்குவாயாக. மூன்றாவதாக உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற எல்லா வகையான சோதனைகளை விட்டும் பாதுகாத்து நீயே எனக்கு பாதுகாப்பை உதவி வழங்குவாயாக என்ற துவாவை நாம் ஓதி வர வேண்டும். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.